அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஷெல்ஃபில் துணி வைக்கிறதுக்கு இடமே பத்தலையா? கவலையை விடுங்க. அண்ட் உங்கள் வீட்டில் ஷெல்ஃபே இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கும் சூப்பரான சொல்யூஷன் இருக்குது. அண்ட் உங்ககிட்ட பழைய கட்டப்பை மட்டும் இருந்தால் போதும், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைச்சிரும். அண்ட் இன்றைக்கி நம்ம ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் நமக்கு சூப்பரான ஆர்கனைசர் ஐடியாஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இதில் ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே சாரீ வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஆனால் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் நம்ம வியர் பண்ணிட்டு போவோம். அதுவும் நம்ம ஸ்டோன் வச்ச சாரீ, இந்த மாதிரி ஜரிகை வச்ச சாரீ எல்லாமே நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறது கிடையாது. அண்ட் ரொம்ப நாளாக நம்ம பீரோ உள்ளேயே நம்ம சாரியை வியர் பண்ணாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த சாரியை வந்து ஈஸியாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் நல்ல ஒரு வாசனையாகவும் வச்சுக்கலாம். ஸோ அது எப்படின்னு பார்த்துடலாம். ஒரே ஒரு பில்லோ கவர் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பில்லோ கவர் இருக்கும். ஸோ அந்த கவர் உள்ள நல்லா அந்த சாரியை வந்து மடித்து நீங்கள் உள்ளே வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் ரெண்டு சாரீ நான் உள்ளே வச்சுக்கிறேன். இந்த கவர் வந்து நல்லா பெரிய கவராக இருக்குது. நீங்கள் ஒரு பத்து சாரீ கூட தாராளமாக இந்த ஒரே ஒரு பில்லோ கவரில் வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அத்தர் முடிஞ்சிட்டு ஒரே ஒரு காலி பாட்டில் இருந்துச்சு. ஸோ இந்த பாட்டில் வந்து வேஸ்ட் தான், நம்ம கீழே தூக்கி போடுவோம். ஆனால் நம்ம கீழே தூக்கி போடாமல் இந்த பில்லோ கவர் உள்ளே வச்சுட்டு நல்லா ஃபோல்ட் பண்ணிக்குவோம். ஸோ அந்த பாட்டில் உள்ளே இருக்கிறதால பேட் ஸ்மெல் இனி வரவே வராது, நல்ல வாசனையாகவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து சென்டரில் ஒரே ஒரு சேஃப்டி பின் நான் மாட்டி விட்டுக்கிறேன். ஸோ இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய சைடில் உள்ளே மடித்து விட்டுக்கலாம். ஸோ லெஃப்டில் ஒரு மடிப்பு அண்ட் ரைட்டில் ஒரு மடிப்பு நான் மடித்து விட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணி வைக்கும்போது நம்மளுடைய சாரீ வந்து குழம்பாமல் அப்படி அழகாக நீட்டாக இருக்கும். அதே நேரத்தில் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் சாரீ ஆர்கனைசர்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக அதிக விலை கொடுத்து நம்ம வாங்குறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு நம்மளுடைய ஆர்கனைசர் வந்து ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷெல்ஃபில் குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே நம்ம அடுக்கி வைப்போம். ஆனால் அவங்க ட்ரெஸ்ஸை தானாலே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒன்று மேலே ஒன்று கீழே சரிஞ்சு விழுந்துடும். ஸோ இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னா ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு பெரிய பாக்ஸ் எடுத்துகிட்டு அந்த பாக்ஸ் உள்ளே வந்து நான் நல்லா துணியை மடித்து நார்மலாக வச்சுக்கிறேன். அந்த பாக்ஸுக்கு மேலேயும் நான் நல்லா துணியை மடித்து வச்சுக்கிறேன். இப்போ மேலே உள்ள ஷெல்ஃப்லேருந்து நீங்கள் எடுக்கும்போது அது மேலே உள்ள துணி மட்டும்தான் வரும். ஸோ கீழே இருக்கக்கூடியதை குழம்பவே செய்யாது, ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகவும் செய்யாது. அதே மாதிரி ரைட் சைடும் ஒரு பாக்ஸ் நான் வச்சுக்கிறேன். ஏன் இந்த மாதிரி நம்ம பாக்ஸில் வைக்கிறோம் அப்படின்னா அந்த பாக்ஸ் உள்ளே மட்டும் நம்ம எடுக்கலாம் ஈஸியாக. அதே நேரத்தில் அதுக்கு மேலேயும் நிறைய நமக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். இப்போ மேலேயும் நான் திங்ஸ் வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு சென்ட்ரல் நம்ம அடுக்கி வைக்கும்போது ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாமல் இருக்கும்.
அடுத்ததாக நம்ம ஷெல்ஃபில் வந்து நம்ம பவுடர், ஸ்ப்ரே எல்லாமே வச்சுருப்போம். ஸோ எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம அடுக்கி வைக்கும்போது நம்ம அவசரத்துக்கு எங்கேயாச்சும் கிளம்பும்போது நம்ம டக்குன்னு ஒன்று எடுப்போம். நம்ம ஒன்று எடுத்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லாமே சரிஞ்சு விழுந்துடும். ஸோ இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் காண்றதுக்காக ஒரு ஈஸியான டிப்ஸ் சொல்கிறேன். இந்த ஆர்கனைசர் பண்ணுறதுக்கு ஒரு செப்பல் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம செப்பல் வாங்கும்போது நமக்கு பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக தான் கிடைக்கும். இந்த பாக்ஸை நம்ம கீழே தான் தூக்கி போடுவோம். அண்ட் இந்த பாக்ஸ் உள்ளேயும் வெளியிலையும் நான் வந்து செலோ டேப் வச்சு நல்லா ஒட்டிக்கிறேன். அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு அட்டையை வச்சு நான் ஸ்டாப்லர் பின் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணும்போது அந்த பாக்ஸுக்கு மேலேயும் நம்ம திங்ஸ் அதிகமாக வைக்க முடியும், அந்த பாக்ஸுக்கு கீழேயும் நம்மளால் வைக்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், பார்க்குறதுக்கு நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்குது. நம்ம எந்த ஒரு பைசா செலவும் இல்லாமல் ஈஸியாக நம்மளுடைய ஆர்கனைசர் முடிஞ்சிருச்சு. அதே நேரத்தில் அதிகமான அளவு ஸ்பேஸும் பக்கத்தில் இருக்குது. இன்னும் நிறைய திங்ஸ் நம்மளால் வைக்க முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம புக்ஸ் வந்து ஷெல்ஃப் இருக்குது அப்படின்னா ஷெல்ஃபில் வைப்போம். ரெண்டல் ஹவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் வந்து அதிகமாக இருக்காது. ஸோ ஏதாச்சும் நம்ம டேபிள் மேலே தான் வைப்போம். ஏன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வுக்காக ஒரு இன்னொரு ஒரு செப்பல் பாக்ஸ் தான் எடுத்துக்கிறேன். இந்த பாக்ஸை வந்து லைட்டாக நம்ம வந்து டிசைன் பண்ண போகிறோம். ஸோ உள்ளேயும் வெளியிலையும் நல்லா நான் டேப் வச்சு ஒட்டிக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே உங்ககிட்ட வேஸ்ட்டான ஒரு கிளாத் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபெவிகம் வச்சு ஒட்டிக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு ஸ்டிக்கர் எடுத்துக்கிறேன். அந்த பாக்ஸில் மூணு சைடுமே நான் ஸ்டிக்கர் வச்சு ஒட்டிட்டேன். இன்னொரு சைடு நான் ஒட்டலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஈஸியாக நம்ம அந்த புக்ஸை வச்சு ஆர்கனைஸ் பண்ணிடலாம். புக்ஸ் எல்லாத்தையுமே நீட்டாக நம்ம இப்படி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும். ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாமல் நமக்கு கன்ஃபியூசன் ஆகாமலும் இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து புக்ஸ் எல்லாத்தையுமே தனியாக வச்சுக்கிறேன். அண்ட் நோட், டைரி இது எல்லாத்தையுமே இன்னொரு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்துச்சு என்கிட்ட. ஸோ அதையுமே நான் வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ரூபா செலவு இல்லாமல் ஈஸியாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. சும்மா லைட்டாக டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஆர்டிஃபிஷியல் லீவும் வச்சுட்டேன். ஸோ இப்படி பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாகவும் இருக்கும். நம்மளுடைய கைகளால் ஒரு விஷயம் பண்ணும்போது இன்னும் நம்மளுடைய கான்ஃபிடென்ட் அதிகரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரிட்ஜில் டோரில் இந்த மாதிரி தான் நம்மளுடைய திங்ஸ் வச்சுருப்போம். நம்ம ஏதாச்சும் பேக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியில் வைக்கும்போது பூச்சி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்திலேயே நம்ம ஃப்ரிட்ஜு உள்ள எல்லா திங்ஸையும் வச்சுருவோம். இந்த மாதிரி நம்ம பேக்கெட்டாக வைக்கும்போது நமக்கு அதிகமான இடத்த அது அடைச்சிக்கும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாட்டிலில் தான் நான் சேவ் பண்ணி வைக்கிறேன். இந்த பாட்டில் கூட நம்ம அமௌண்ட் கொடுத்து வாங்கினது கிடையாது. ஹனிக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய பாட்டில், அதுக்கப்புறம் நமக்கு ஜாமுக்கு கிடைக்கக்கூடிய பாட்டில், அதுக்கப்புறமா ஜூஸுக்கு. ஸோ இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய பாட்டிலை நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மிச்ச பேக்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த வகைகளை எடுத்து நம்ம பாட்டிலை ஈஸியாக நம்ம நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போ பின்னாடி அதிகமான இடம் கிடக்கு. ஸோ இதையும் நான் ஃபில்லப் பண்ணுறதுக்கான திங்ஸை தூக்கி வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த பேக்கெட் மட்டும் இருக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் அது இடத்த அடைச்சிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம நீட்டாக பாட்டிலை ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு அதிகமான ஸ்பேஸையும் சேவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் நம்மளோட பணத்தையும் மிச்சம் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்ததாக நம்ம எல்லார் வீட்லேயுமே பாத்திரம் கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுறதுக்காக ஒரு பாக்ஸ் வாங்கி வச்சுருப்போம். ஸோ அந்த பாக்ஸ் கூட நம்ம அமௌண்ட் கொடுத்து வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப் இருக்கும். ஸோ அந்த டப்பில் நம்ம பாத்திரம் கழுவிட்டு பெரிய பெரிய பாத்திரங்கள் ஃபுல்லாகவுமே அதில் நம்ம கவுத்தி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக அது காஞ்சிடும். உங்களுக்கு தேவை அப்படின்னா அதோட அடிப்பகுதியில் நல்லா ஹோல் போட்டுட்டு கீழே தண்ணி வடியக்கூடாது அப்படின்றதுக்காக கீழே ஒரு பிளேட் கூட நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து கீழே எந்த ஹோலுமே போடவே இல்லை. ஸோ என்னோட பாத்திரங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தான் நான் கழுவி இதில் கவுத்தி வைப்பேன். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய பணம் கண்டிப்பாக சேமிப்பாகுது. நம்மளுடைய பாத்திரங்களும் நல்லா காஞ்சிரும். இப்போ என்னோட பாத்திரம் ஃபுல்லாக காஞ்சிருச்சு. இப்போ நான் எடுத்துட்டு காட்டுற பாருங்க, உள்ள எந்த ஒரு தண்ணியுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக நம்மளோட பணத்தை சேமிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டப்பை தான் எடுத்துக்கிறேன். இந்த கட்டப்பையை வச்சு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து இந்த கட்டப்பையை இப்போ ரெண்டாக இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த இடத்துல நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு சைடு இருக்கக்கூடிய அந்த கட்டப்பை குச்சியை மட்டும் நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லையுமே இந்த மாதிரி துணி இருக்கும். ஸோ இப்போ கீழே உள்ள துணியை மேலே நல்லா மடக்கி விட்டுக்கோங்க. ஸோ மேலே இருக்கக்கூடிய துணியை இன்னும் ரெண்டாக மடக்கி விட்டுட்டு இப்போ ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் இப்போ நம்ம ஸ்டாப்லர் வச்சு நல்லா பின் பண்ணி எடுக்க போகிறோம். ஈஸியாக நம்ம ஸ்டாப்லர் வச்சு கூட நம்ம பின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஊசி நூல் வச்சு தைக்கிறதா இருந்தாலும் தச்சுக்கோங்க. உங்ககிட்ட தையல் மிஷின் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தச்சுக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஸ்டாப்லர் வச்சு பின் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்துட்டு பின் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம பின் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்துட்டு இந்த ஸ்டாப்லரை இப்படி ரெண்டாக நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக நம்ம ஒரு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக அந்த இடத்துல ஸ்டாப்லர் ஆயிரும். பழைய கட்டப்பை இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு ஏராளமான ஆர்கனைஸ் ஐடியாஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஃபுல்லாமே நான் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கீழே இருக்கக்கூடிய மடிப்பு எடுத்துட்டு அதை மேலே மடிச்சுட்டு லெஃப்ட்லையும் ரைட்லையும் நான் ஸ்டாப்லர் பின் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டு சைடுமே அந்த துணி இருந்தது, எக்ஸ்ட்ரா துணி. ஸோ அந்த துணியை நல்லா மடித்து விட்டுட்டு ஸ்டாப்லர் பின் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல லைட்டாக இங்கு மாதிரி பட்டு இருக்குது. அதை மறைக்கிறதுக்காக நான் ஸ்டிக்கர் வச்சு ஒட்டிக்கிறேன். ஸோ அந்த ஸ்டிக்கர் ஃபுல்லாமே கீழே மேலே நான் ஒரு டிசைனுக்காக ஒட்டி வச்சுக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சென்டர்லையுமே நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நான் ஸ்டாப்லர் பின் பண்ணிக்கிறேன். நமக்கு ரெண்டு ஒரு ரெண்டு பார்ட்டிஷனாக கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இப்போ நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து உங்கள் வீட்டில் ஆணி இல்லை அப்படின்னா உங்களுடைய ஷெல்ஃபில் கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ஆணி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆணியில் மாட்டிக்கோங்க. இதில் வந்து குழந்தைங்களுக்கு தேவையான stationery items, sketch, crayons, pen இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட இதில் நீங்கள் வந்து சூப்பராக ஹோல்டர் பண்ணி வச்சுக்கலாம். இன்னுமே உங்களுக்கு வேறு ஏதாச்சும் திங்ஸ் வைக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் வச்சுக்கலாம். இன்னும் ஈஸியாக சொல்லப்போனால் உங்கள் பீரோவில் இருக்கக்கூடிய அந்த டோரில் கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம்.
அண்ட் இது மாட்டுறதுனால நமக்கு டோரை க்ளோஸ் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. தாராளமாக நம்மளால் க்ளோஸ் பண்ண முடியும். அண்ட் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஃபைல்ஸு, பேங்க் புக்கு, பாஸ்புக்கு இந்த மாதிரி முக்கியமான ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே இது உள்ளே வச்சுட்டு நம்ம பீரோவை க்ளோஸ் பண்ணிடலாம். நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்ககிட்ட பழைய கட்டப்பை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன ஆர்கனைசர் ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாலுமே அது என்ன டிப்ஸ் அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரோட கமெண்ட்டுக்கும் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.